மாணவிகளே, அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டிய தலைப்பு திறந்த அலுவலகம் மற்றும் தனி அலுவலகம். அதாவது நம்மளுடைய ஆஃபீஸ் வந்து ஓப்பன் டு ஆல் அப்படிங்கிற வந்து, அதாவது எல்லாரும் ஒரே இடத்துலேருந்து பணியாற்றக்கூடியதா அல்லது செப்பரேட்டாக தனித்தனி ரூமாக வச்சு செயலாற்றணுங்கிறதுல அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டிருக்கோம் திறந்த அலுவலகம் மற்றும் தனி அலுவலகம். இப்போ நம்ம திறந்த அலுவலகம் அவற்றுடைய நன்மை தீமைகளை பற்றி பார்க்குறோம். இந்த திறந்த அலுவலகம் என்பது தனித்தனி அறைகளாக என்ன செய்யப்பட்டிருக்காது, பிரிக்கப்பட்டு இருக்காது. திறந்த அலுவலகம் என்பது தனித்தனி அறைகளாக என்ன செஞ்சிருக்காது, பிரிக்கப்பட்டிருக்காது. இதில் என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஒரு அலுவலகத்தினுடைய ஒட்டுமொத்த பணிகளும் பணியாளர்களுடைய பல்வேறு பிரிவுகள் இருக்கும் இல்லையா? எல்லா பிரிவுகள் பிரிவுகள் சார்ந்த பணியாளர்கள் பிரிவுகளுக்கான தேவையான அனைத்து உபகரணங்களும் எந்தவித தடுப்புமின்றி ஒரே கூரையின் கீழ் நீளமான பெரிய அறையில் கொண்டு செயல்படுவது தான் திறந்த அலுவலகம். திரும்பவும் ஒரு சொல்கிறேன் பாருமா. அதாவது அலுவலகத்தினுடைய அனைத்து பிரிவுகள், இப்போ எத்தனை பிரிவாக அவங்க பிரிச்சுதான் தெரியும். இப்போ ஸ்கூலுன்னு ஒன்று எடுத்துட்டேன்னு சொன்னால் சின்ன கிளாஸ்லேருந்து ஹை ஸ்கூல் என்ன செய்வோம்னு சொன்னால் middle primary, middle school, high school, higher செகண்டரின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்படி எத்தனை பிரிவுகள் இருந்தாலும் ஒவ்வொரு பிரிவுக்கும் தேவையான பணியாளர் இருப்பாங்க, பணியாளர்களுடைய சாதனங்கள் இருக்கும். எல்லாமே என்ன செய்வாங்கன்னா எந்த தடுப்புகளும் இன்றி ஒரே கூரையின் கீழ் நீளமான பெரிய அறையில் கொண்டு செயல்படுவதுதான் நமக்கு என்ன சொன்னால் திறந்த அலுவலகம். அனைத்து துறை பிரிவுகளும் துறைகளும் தனித்தனியாக நமக்கு என்ன செஞ்சில இயங்க வேண்டிய தேவையில்லை. ஒரே அறையில் என்ன சொன்னால் அப்படியே ரொம்ப அது கட்டாயம் தேவைன்னா ஒரு சில பணிக்கு மட்டும் சி சின்ன தடுப்பு, அதாவது சிறிய தடுப்பு தட்டி, இப்போ சப்போஸ் மேனேஜர் மேனேஜருக்கு கட்டாயம் ஒரு சின்ன அறையாக பிரித்து அதுக்கு அவங்க முன்னிலையில் அனைத்து துறை துறை தலைவர், துறை பணியாளர்கள், துறை என்னுடைய எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது உபகரணங்கள் எல்லாமே ஒரே கூரையின் கீழ். அதுதான் மெயின். நீ படிச்சிருப்ப லெவன்த்தில் காமர்ஸ் உனக்கு நடத்திருப்பாங்க. டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், அதாவது துறைவாரி பண்டகசாலை அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்பான். ஒரே கட்டிடத்தின் கீழ் அல்லது கூரையின் கீழ் பல்வேறு துறைகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு தான் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு சொல்லி படிச்சிருப்பேன் இல்லையம்மா? துறைவாரி பண்டகசாலை, மடங்கு கடைன்னு சொல்லி சொல்லலாம் வித்தியாசங்கள் படிச்சிருப்பேன். இதுதான் எவ்வாறு ஒரு துறைவாரி பண்டகசாலை செயல்படுதோ அதுபோல் திறந்த அலுவலகம் செயல்படும். எவ்வாறு ஒரு மடங்கு கடை செயல்படுகிறதோ அவற்றின் நன்மை இருக்கோ அதுதான் தனி அலுவலகம். இதை நீ தீம் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த திறந்த அலுவலகத்தில் வந்து ஒரே அலுவலகத்தினுடைய அனைத்து பிரிவுகளும் சார்ந்த பணியாளர்கள் மற்றும் உபகரணங்கள் எந்தவித தடுப்புமின்றி ஒரே கூரையின் கீழ் மிக நீளமான அறையில் இருந்து செயல்படுத்துகிறாங்க இல்லையா? பணியாற்றக்கூடிய ஒரு செயல்பாடு அப்படின்னு சொல்கிறோம். தேவைப்பட்டால் ஒரு சிறிய தடுப்புகளுடன் சில சூழ்நிலைகளை ஒரு சின்ன பிரிவாக என்ன செய்யலாம், பிரித்து கொள்ள முடியும். இப்போ இந்த திறந்த அலுவலகத்தினுடைய நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பாரு, பேஜ் நம்பர் நாற்பத்தி ஒன்று பாருமா, பேஜ் நம்பர் நாற்பத்தி ஒன்று. இந்த திறந்த அலுவலகத்தின் நன்மைகளில் ஃபஸ்ட்டில் சிக்கனம் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். திறந்த அலுவலகம் திரும்பவும் ஒருட்ட சொல்கிறேன், ஒரு நிறுவனத்தினுடைய பல்வேறு துறைகள் இருக்கும். இந்த பல்வேறு துறைகள், துறை சாதனங்கள் எல்லாமே, அதாவது பணியாளர்கள், பணியாளர்களுக்கு தேவையான சாதனங்கள் அனைத்தும் ஒரே கட்டிடத்தின் கீழ் அல்லது ஒரே கூரையின் கீழ் எந்தவித பிரிவும் இல்லாமல் தேவைப்பட்டால் ஒரு சில சிறிய பிரிவுகளுடன் இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு திறந்த அலுவலகம்னு சொல்லி படிச்சிருக்கிறோம். இப்போ இதனுடைய நன்மைன்னு சொல்லும்போது சிக்கனம்னு சொல்கிறோம். என்னென்னு பாருமா, இப்போ நிறைய துறை பிரிவுகள், துறை பிரிவுகள்லாம் இருக்கும் பொழுது நிறைய ரூம்னா ரூம் கட்டுறதுக்கான செலவு அதிகம், அதுக்கான ஃபேன் மற்ற வசதிகள்லாம் செய்து கொடுக்கறதுக்கான செலவுகள் அதிகமாகும் இல்லை. எனவே அலுவலக செலவுகள் நமக்கு என்ன செய்யப்படும்னா குறைக்கப்படுது. அலுவலக இடப்பரப்பை நம்ம சிறந்த முறையில் நம்ம என்ன செய்ய முடியும், பயன்படுத்தி கொள்ள முடியும். சிக்கனம்னு சொல்லும்போது என்ன சொன்னால் அலுவலக வாடகையை சேமிக்கிறோம். ஏன்னு கேட்டோன்னா ஒவ்வொரு துறைகளுக்கும் தனித்தனி அரேஞ்ச்மெண்ட் இல்லை இல்லையா? எனவே தனித்தனி அறைகள் இல்லை, ப பல பேச்சு பிரிவுகள் தரப்பு சுவர்கள்லாம் இல்லாத இருக்கனால அலுவலக செலவுகள் குறைக்கப்படுது, தரப்பரப்பும் சிறந்த முறையில் பயன்படுத்தப்படுது. இதில் மூணு பாயிண்ட்டாக நீ நினைவு வச்சுக்க. வாடகை சேமிக்கிறோம், அலுவலக செலவுகளை குறைக்கிறோம், தரப்பரப்பை முழுவதும் பயன்படுத்துகிறோம். சிக்கனங்கிற தலைப்பில் இந்த மூன்று கருத்தும் இருக்கணும். ஓகே, வாடகை சேமிக்கிறோம், அலுவலக செலவுகள் குறைக்கப்படுது, அலுவலக இடப்பரப்பு இடப்பரப்பை சிறந்த முறையில் நமக்கு என்ன செய்ய முடியுது, பயன்படுத்திக் கொள்ள முடிகிறது. செகண்ட் பாயிண்டில் நல்ல வெளிச்சம் மற்றும் காற்றோட்டம். இந்த நல்ல வெளிச்சம் மற்றும் காற்றோட்டம்னு சொல்லும்போது நல்ல வெளிச்சமும் காற்றோட்டமும் இருந்தால் மட்டுமே பணியாளர்களுக்கு நமக்கு என்ன செஞ்சுன்னா மன சோர்வு இல்லாதபடி வேலையாற்ற முடியும், அவங்களுடைய முழு வேலை திறனையும் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இந்த திறந்த வெளிச்சமாக இருக்கும்போது, குட்டி குட்டி ரூமாக இருக்கும்போது இருட்டு இருக்கும். இப்போ நம்ம ரூம்லேயே பாரு, குட்டி குட்டியாக நம்ம அரைக்கிறோம். சின்ன ஒரு ஒரு ஒன்று ஒன்று சென்டில் வீடு கட்டிக்கிட்டு நாலு ரூமாக பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும், காற்றோட்ட வசதி இல்லாமல் இருக்கலாம் இல்லையா? இப்போ நல்ல வெளிச்சமும் காற்றோட்டம் இல்லைன்னா பணியாளர்களுக்கு என்ன செய்யும், மனசோர்வை உண்டாக்கும். ஆனால் திறந்த அலுவலகத்தில் பணியாளர்கள் திறந்த வெளியில் பணியாற்றுறதுனால சிறந்த காற்றோட்டமும் நல்ல வெளிச்சமும் இருக்கிறனால வேலை திறனை என்ன செய்ய முடியுது, மேம்படுத்தி கொள்ள முடிகிறது. மூணாவது பாயிண்டில் சிறந்த கண்காணிப்பு. மாணவிகளை, இந்த சிறந்த கண்காணிப்பில் மேற்பார்வையாளர்களை என்ன செய்யணும்னா நமக்கு தேவைப்படுகின்றனன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். மேற்பார்வையிட மிக சில மேற்பார்வையாளர். ஏன்னு கேட்டேன்னு சொன்னால் ஒரே இடத்துல இருந்து பணியாற்றும் போது ஒரு மேலாளரே என்ன செய்யலாம், யார் யார் எப்படி சிறந்த முறையில் பணியாற்றுறாங்கங்கிறது ஒவ்வொரு பணியாளர்களையும் நாம் என்ன செய்யணும்னா கண்காணித்து கொள்ள முடியும். எனவே இந்த மேற்பார்வையாளர்கள் நமக்கு அதிக அளவு தேவையில்லைன்னு சொல்லிடலாம். இந்த மேற்பார்வையாளர்கள் ஏன் அதிக அளவு தேவையில்லைன்னு சொல்கிறோன்னு சொல்லும்போது கட்டணும் ஒரே கூரையின் கீழ் பல பணியாளர்களும் இருந்து ஒரே இடத்தில் பணியாற்றுறதுனால நமக்கு என்ன செய்யலாம்னு சொன்னால் என்ன அவசியம் இல்லை, ப மேற்பார்வையாளர்கள் அதிக அளவு நமக்கு அவசியம் இல்லை. அப்போ இதனால் நமக்கு என்ன பயன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது நேரம், அதாவது அந்த கண்காணிப்புக்கான நேரம் வி விரயமாக்கப்படுவது தவிர்க்கப்படுது. அதாவது மேனேஜர் பத்து பேர் போட்டு பத்து பேரும் சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்குரிய நேரம் என்ன செய்யுதுன்னா வீணாகிறது, வீணாவது தவிர்க்கப்படுகிறது. ஓகே, பாருமா. அடுத்து ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தோம் சிக்கனம், செகண்ட் நல்ல வெளிச்சம் மற்றும் காற்றோட்டம், தேர்ட் பாயிண்ட் வந்து சிறந்த கண்காணிப்புன்னு பார்த்துருக்கோம் இல்லையா. அடுத்து ஃபோர்த்து பாயிண்ட் சிறந்த தகவல் தொடர்பு. சிறந்த தகவல் தொடர்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இந்த தகவல் தொடர்பு அப்படின்னு சொல்லும்போது நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், உட்புற தகவல் தொடர்பு மற்றும் வெளிப்புற தகவல் தொடர்புன்னு சொல்லுவோம். இப்போ பணியாளர்கள் தங்களுக்குள்ள ஒரு ஒருவருக்கு ஒரு சின்ன சின்ன ஆலோசனைகளை கேட்கணும்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையில் அவங்க வந்து அடுத்த அறைக்கு எழும்பி செல்லணுங்கிற அவசியமே இல்லை. காரணம், அனைவரும் அருகில் அருகிலே அமர்த்தப்பட்டதுனால நல்ல உள்துறை தகவல் தொடர்பு உடனுக்குடன் தங்களுடைய அறிவுரைகள் ஆலோசனைகளை என்ன சொன்னால் பணியாளர்கள் தங்களுக்குள் பகிர்ந்து கொள்ள முடியும். ஒரு குறிப்பிட்ட பணியாளர்கள் தங்களோட பெரியவர்களுடைய ஆலோசனைகளையோ அறிவுரைகளையோ கேட்கறதுக்கு என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, எழுந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து அஞ்சாவது பாயிண்டில் நெகிழ்வுத்தன்மைன்னு கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த நெகிழ்வுத்தன்மைனாலே உனக்கு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பேன், ட்ரெயின் போக்கு ரயில் போக்குவரத்து மற்றும் மற்றும் மோட்டார் லாரி பேருந்துகள் அப்படின்னு சொல்லிட்டு காமர்ஸில் படிச்சிருப்பேன். அந்த மோட்டார் லாரி பேருந்துகளுக்கு தனிப்பட்ட பாதைகள் அமைக்கணும் தேவையில்ல, எங்கேனாலும் போனால் ட்ரெயினை பொறுத்தவரை பாதைகள் இருந்தால் மட்டுமே இயங்க முடியும், அல்லது இயங்க முடியாது. அதுதான் நம்ம நெகிழ்வுத்தன்மை உடையது அற்றதுன்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ இந்த சூழ்நிலையில் திறந்த அலுவலகத்தில் நெகிழ்வுத்தன்மை எவ்வாறு அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அனைத்து அலுவலக இயந்திர உப உபகரணங்களும் என்ன செய்யணும்னா நெகிழ்வுத்தன்மையுடன் திகழும். ஒரே இடத்துல இருக்கிறதுனால எந்தெந்த பணியாளர்கள் என்ன செய்யணும் தேவையான ப இயந்திர சாதனங்களை என்ன செய்யலாம் மாற்றி அமைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். இதனால் நமக்கு என்ன செய்யணும் எந்தவித இடர்பாடுகளும் ஏற்படாதோன்னா பணிகள் நிறைவேறும். சரியா? அடுத்து ஏழா சாரி ஆறாவது பாயிண்ட்டு பிற நன்மைகள்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருப்பாங்க பாருமா.
இந்த பிற நன்மைகள் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறதுல ஃபஸ்ட்டில் பாரு, இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள் நம்ம என்ன செய்ய முடியும், பகிர்ந்து கொள்ள முடியும். இப்போ கம்ப்யூட்டர் ஒரு இல்லை ஒன்று ஓப்பன் ஆகலைன்னு சொன்னால் அடுத்த சிஸ்டமில் போய் உட்காந்து என்ன செய்யலாம், ஒர்க் பண்ணிடலாம். அடுத்தெல்லாம் பராமரிப்பு செலவுகள் குறைவு. ஏன்னு சொன்னால் ஒரு ஹாலை மட்டும் அழகுபடுத்தினா போதும், சுத்தப்படுத்தினா போதும். அடுத்தெல்லாம் ஒற்றுமையை உருவாக்குகிறது. இதுதான் பிற நன்மைகள்ங்கிற பார்க்குறோம். திறந்த அலுவலகத்தின் நன்மைகள் பார்த்தோம். சிக்கனம், நல்ல வெளிச்சம் மற்றும் காற்றோட்டம், சிறந்த கண்காணிப்பும், சிறந்த தகவல் தொடர்பும், நெகிழ்வுத்தன்மை, பிற நன்மைகள்ங்கிறதுல மூணு பாயிண்ட் நினைவு வச்சுக்க. என்ன சொன்னால் உபகரணங்கள் இயந்திரங்களை பகிர்ந்து கொள்ள முடியும், பராமரிப்பு செலவுகள் குறையுது, ஒற்றுமையை உருவாக்குறது. அடுத்து குறைபாடுகள் பாருமா. திறந்த அலுவலகத்தின் குறைபாடு மாணவிகளே, இது ஒரு ten marks question, important question. திறந்த அலுவலகத்தின் நன்மை தீமை எப்பவும் எல்லா ஆனுவல் கொஸ்டின் பேப்பர்லையும் இருக்கும். ஓகே, கட்டாயமாக படி பாரு. இந்த திறந்த அலுவலகத்தின் குறைபாடுகள் பாரு. ரகசியத்தன்மை இல்லாமை அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். ரகசியத்தன்மை இயல் இல்லாமை அப்படின்னு சொல்கிறோம். பாரு, எல்லா பணியாளரும் ஒரே இடத்துல இருக்கனால அது ஒரு சந்தை போல் இருக்கும். கல சல சலன்ட்டு ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க, அதாவது தொழில் காரியமாக பணி காரியமாக ரகசியங்கள் ஏதும் பேச முடியாது. அதை சீக்ரெட்டாக என்ன செய்ய முடியாதுன்னா தனிமைப்படுத்தி, அதாவது தனி என்ன சொன்னால் தனிமையாக அதை பராமரிக்கவும் இயலாது. ஃபைல்கள் எல்லாம், அதாவது பாதுகாப்பு சா ஆவணங்கள் எதுவுமே நம்ம என்ன சொன்னால் தனியாக பராமரித்து வைக்க இயலாது. அடுத்து செகண்ட் பாயிண்டில் கவனம் சிதறுதல். இந்த கவனம் எவ்வாறு சிதறும் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு துல்லியமாக பார்க்க வேண்டிய புள்ளியியல்கள், கணக்கியல்கள், இருக்கிற ப கோப்பு சாதனங்கள், கோப்பு பதில்கள் எல்லாம் நம்ம எழுதும் பொழுது அவ்வப்பொழுது பணியாளர்கள் அங்கங்கே என்ன செய்வாங்கன்னா நடமாடுவாங்க திறந்த அலுவலகத்தில். அப்போ அந்த பணியாளர்கள் நடமாட்டம், அவங்க கட்டாயம் சத்தம் ஏற்படும், இரைச்சல் இருக்கும் இல்லை. இந்த இதனால் கவன சிதறவை நமக்குனால என்ன சொன்னால் தவிர்க்க முடியாது. பணியாளர்களுக்குள் கவன சிதறவு ஏற்பட்டு என்ன சொல்லலாம், பணியானது பாதிப்பு ஏற்படலாம். அடுத்து தேர்ட் பாயிண்டில் தொழில் தோற்றம் இல்லாமை. தொழில் தோற்றம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஒரே அறையில் பல நபர்கள் இருந்தனால இது இப்போ டக்குன்னு பார்த்த உடனே அது ஆஃபீஸாக தோணாது இல்லையா? இந்த எல்லா எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் ஒரே இடத்துல இருக்கும்போது ஒரு மாதிரி ஒரு சந்தை போல் தான் தோணும். எந்த வித தூய்மையற்றதும் ஒழுங்குணர்வு இல்லாமல் இருக்கும் இல்லை. எனவே இது வந்து தொழில் தோற்றம் இல்லாமல் காணப்படக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து நான்காவது பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் சுய மதிப்பை குறைக்கிறது. இந்த சுய மதிப்பை குறைத்தல் அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே இந்த அமைப்பு திட்டத்தினுடைய அடிப்படை நோக்கம் அல்லது அதனுடைய தத்துவம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு பணியாளருடைய சுய மரியாதை பார்க்கணும், அவங்களுடைய உரிமையையும் அவங்களுடைய ந நற்பெயரையும் அவங்க உருவாக்கி கொள்றதுக்காக எதிர்பார்ப்பாங்க, அதற்கேற்ற வசதிகளை செய்து கொடுக்கணுங்கிறது தான் அடிப்படை தத்துவம். ஆனால் அந்த திறந்த அலுவலகத்தில் எந்த அறைகளும் தனித்தனியாக தனிமைப்படுத்துறதே இல்லை. பணியினுடைய முக்கியத்திற்கு ஏற்ப, பணியாளர்களுடைய தகுதிக்கு ஏற்ப அவங்க என்ன செய்யணும்னு சொன்னால் சரியான முறையில் என்ன செய்ய அப்படின்னா இருக்கிறதில்ல. எல்லாருமே ஒரு ஒரே இடத்துல தான் ஒரே பிணைப்புணர்வோடு தான் செயல்படுறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் பணியாளர்களுடைய தகுதி இழந்துருவாங்க. யார் முக்கியத்துவம் வாய்ந்த பணி, யார் எந்த துறை சிறந்தது அப்படிங்கிற எந்த வேறுபாடும் இல்லாமல் இருக்கிறனால பணியாளர்கள் தங்களுடைய சுய மதிப்பை என்ன செய்யணும், குறைக்கிறது. அதாவது என்னென்னா தனித்தன்மையை இழந்துடுறாங்க. அவங்களுக்குன்னு தனித்தன்மை இல்லாமல் போயிடும். அடுத்து இரைச்சல், கட்டாயம் இரைச்சல் இருக்கும். காரணம் ஒரே இடத்துலேருந்து பணியாற்றுறாங்க. பணியாளனுடைய பேச்சுக்கு இடையூறு, தொலைபேசியினுடைய இரைச்சல், கணனி மற்றும் தட்டச்சு செய்யும்போது ஏற்படக்கூடிய பல்வேறு இரைச்சலும் ஒரே ஹால்குள்ளேருந்து செய்யும்போது அதிக அளவு சத்தத்தை ஏற்படுத்தும். எனவே இரைச்சலிருந்து பணியாற்றுவதற்கு மிகவும் கடினம். மாணவிகளை, திறந்த அலுவலகத்தின் குறைபாடுகள் ரகசியத்தன்மை இல்லாமை, கவன சிதறல், தொழில் தோற்றம் இல்லாமை, சுயமதிப்பை குறைக்கிறது இரைச்சல். மாணவிகளை, ten ten marks question, important question. திறந்த அலுவலகம் என்றால் என்ன, அதன் நன்மை தீமைகள் யாவைன்னு கட்டாயமாக எல்லா ஆனுவல்லையும் கேட்கக்கூடிய கொஸ்டின். இது ஒரு உனக்கு அவுட் ஆஃப் கொஸ்டின் மாதிரி. தயவுசெய்து படித்து ஒப்பித்து எழுதி பார்த்துட்டு உங்கள் பேரண்ட்டை. ஓகே.